நடு இரவில் அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள், அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அதிமுகவிற்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மிக மிக ஒரு முக்கியமான நாளாகத்தான் கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கண்டிப்பாக வெற்றி வகை சூடியே ஆக வேண்டும். இல்லை என்றால் இன்னும் பத்து ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னே கூட சொல்ல. அதன் அடிப்படையில் தான் ஒரு புறத்திலே அதிமுகவுடைய பிரச்சார பயணங்கள், இன்னொரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, இதற்கெல்லாம் மேலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டு கோடி தொண்டர்களாக கொண்ட இயக்கம் இயக்கமான இருக்கக்கூடிய அதிமுகவை இரண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் ஒரு இயக்கமாக மாற்றிவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரிலே அதற்குரிய வேலைப்பாடுகளை அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் தற்சமயம் திமுக இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அதே போல ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கத்துடைய ஆதரவாளர்கள், சசிகலா அம்மையாருடைய ஆதரவாளர்கள் அனைவரும் அதிமுகவில் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தினம் நடு இரவிலே அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தன்னை மீண்டும் அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக இருநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கு ஆதரவுகளை கொடுத்து வந்த அதிமுக இருந்து பிரிந்து சென்ற தொண்டர்கள் அனைவரும் மறுபடியும் தனது தாய் கழகமான அதிமுகவிலும் அதுவும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தனி மரமாக மாறிவிட்டார். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் இனிமேல் அரசியலிலே எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இருந்த ஆதரவுகள் பூராமே மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். ஓபிஎஸ்ஸின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய நபர் யாருமே கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் வேலைக்கு ஆகாது என நினைத்தவர்கள் மறுபடியும் தாய்க்கழகமான அதிமுகவில் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் நேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்து, அதுவும் மாலை வேளையிலே இரவு ஒன்பது மணி வாக்கிலே எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்தித்து அதிமுகவிலே மீண்டும் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்போது அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பதும் வாழ்வா சாவா அப்படிங்கிற தேர்தல். ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுங்கிறப்ப விஜய் மிகப்பெரிய ஒரு பலத்துடன் இருப்பார். அதற்கு முன்னதாகவே அடுத்த ஐந்து ஆண்டுகள் அதிமுகவுடைய ஆட்சியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாட்சியை கொடுத்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அதிமுகவுடைய சாதனை திட்டங்களை விரிவுபடுத்த முடியும். அதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி மிக வேகமாக துரிதமாக வேலைப்பாடுகளை மிக கவனமாகவும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தன் கட்சி அதிமுக இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகளும் அதிமுகவின் சார்பாக தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அதே போல நம்ம போடக்கூடிய இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு நண்பா.